வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தையல் பாடம். தையல் பாடம் பகுதி 54. இன்றைய பகுதியில் வந்து கட்டோரி ப்ளவுஸ் பேட்டர்ன் தான் நம்ம பார்க்க போகின்றோம். ஏற்கனவே கட்டோரி ப்ளவுஸ் வந்து நான் ரஃப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து டீப்பாக வந்து கட்டோரி ப்ளவுஸ் வந்து 2 கட்டிங் ப்ளவுஸு அது வந்து எப்படி கரெக்டாக நம்ம கட் பண்ணுறதுன்றதை இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து நான் அளவு ப்ளவுஸ் வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து 38க்கு நான் பண்ணிட்டேன். இப்போ வந்து 40 இன்ச்சஸ் அளவுக்கு நம்ம பார்க்க போகின்றோம். அளவு ப்ளவுஸை வந்து நான் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து 1 மீட்ரு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம கை போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அது கை இந்த பக்கம் ரெண்டாக மடிச்சிருக்கேன் பாருங்க. ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த ப்ளவுஸை ரெண்டாக மடிச்சிட்டு கைக்கு வந்து நம்ம மெஷர் பண்ணி அந்த இடத்த வந்து விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய ப்ளவுஸ் வந்து நான் கை கட்டிங் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து இது வந்து 6.5 7 இன்ச்சஸ் இருக்குது இல்லைங்களா, இங்கே 7 இன்ச்சஸ் ப்ளஸ் 1 இன்ச்சஸ் மடிப்புக்கு, அப்போ நமக்கு 8 இன்ச்சஸ் வேணும். அதோட இந்த மடிப்பு இருக்கு இல்லைங்களா, எப்போவுமே நம்ம ஃபோல்டு பண்ணும்போது நான் இந்த ஃபோல்டு ஒரு பக்கம் ஃபோல்டு வருது இல்லையா, அதை அப்படியே நம்ம கைக்கு விட்டுறணும். இந்த ஃபோல்டு அதை அப்படியே கைக்கு எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற பேலன்ஸு இந்த பாருங்கள், ஃபோல்டிங் உங்கள் பக்கம் வரும், கட்டிங் வந்து ஆப்போசிட் சைடு. கைக்கு நான் அந்த லைன் வரைக்கும், இந்த லைன் வரைக்கும் கைக்கு நான் விட்டுருக்கேன். பேக்கில் நல்லா விரித்து போட்டுட்டு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் வந்து படிக்காதவங்களுக்கு கூட புரியும், ஈஸியான மெத்தடு. லென்த்து எப்பவுமே லென்த்து வந்து நிறைய இந்த ப்ளவுஸில் நிறைய டெக்னிக் சொல்லி கொடுக்க போகிறேன், கவனமாக பாருங்கள். இப்போ ரெண்டாக மடிச்சுட்டு லென்த்து வந்து மேலே வந்து நம்ம 1 சென்டிமீட்டர் ஷோல்டருக்கு விட வேண்டாம். இப்போ ஷோல்டர் இறங்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்காக வந்து நம்ம மேலே ஷோல்டருக்கு விடாமல் கீழே மட்டும் 2 இன்ச்சஸ் வந்து நம்ம விட்டுக்கலாம். இப்போ இந்த கரை இருக்கிற பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்து கவர் பண்ணணும்னு நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. கீழே கொண்டு வாங்க ப்ளவுஸை, 2 இன்ச்சஸ் இப்படி வச்சுக்கோங்க.
வச்சுட்டு நெக்கோட அளவுலேருந்து 1 சென்டிமீட்டர் மேலே இந்த பக்கம் ஷோல்டரை இதை வந்து கையில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வச்சிங்கன்னா ஷோல்டர் வந்து உங்களுக்கு கீழே இறங்காது. நீங்கள் வந்து சிலர் என்ன செய்வாங்க, இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி இப்படி அகலமாக வச்சுட்டிங்கன்னா ஷோல்டர் வந்து கீழே இறங்கும். இந்த காரணங்களால் தான் ஷோல்டர் வந்து கீழே இறங்குது. இப்போ நான் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு இந்த இடம் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஷோல்டர்லேருந்து 1 சென்டிமீட்டர் தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஷோல்டருக்கு நான் அளவு விடலைங்க, அதை அப்படியே எடுத்திருக்கேன். இந்த அளவு ஜாயிண்ட்டு, ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து 1 சென்டிமீட்டர் விட்டுருக்கேன். இந்த ஹார்மோல் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல கை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹார்மோல் இங்கே ப்ரெஸ் பண்ணி, இது செஸ்டோட பாகம், இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி இழுத்து வைங்க. வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் அப்படியே மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் அப்படியே மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கேயுமே 2 இன்ச்சஸ், அவ்வளோதான். இப்போ நான் வந்து எதற்காக 2 இன்ச்சஸ் விடுறேன்னா, பிகினர்ஸ் வந்து 1, 1.5 இன்ச்சஸ்க்குள்ள வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க முடியாது. அதனால தான் நான் 2 இன்ச்சஸ் விடுறேன். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம், எடுத்துடலாம். இப்போ இங்கே வந்து ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்கேயுமே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வாங்க. ஹாமுல் இறக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல கொண்டு வந்து ஹாமுல் கிட்ட ஒரு லைன் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்து இங்கே வந்து 1 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இப்படி வளைச்சி விட்டுருங்க. ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, ஷோல்டர் இறங்குது இறங்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த இடத்துல 1 சென்டிமீட்டர் மார்க் பண்ணி இப்படி ஸ்லாண்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ஸ்லாண்டிங்காக கட் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் வந்து இறங்காது. அடுத்து இந்த இடத்துல இதை வந்து ஸ்லாண்டிங்காக போடாமல் நீங்கள் இப்படி கொஞ்சம் லைட் ஸ்லாண்டிங், இங்கே தான் இடுப்போடு சுற்றுலா வருது நமக்கு, அந்த இடத்த மார்க் பண்ணாதீங்க. கொஞ்சம் தள்ளி நேராகவே கொஞ்சம் ஸ்லாண்ட் பண்ணி மார்க் பண்ணுங்க. இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அந்த காலத்து மெத்தடு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெல்ட்டோட இறக்கம் வேணும். நீங்கள் இப்படி ராங் சைட் போட்டுக்கோங்க. இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு இதை இப்படி மடித்து நீங்கள் இப்படியே எடுத்துக்கலாம். பெல்ட்டோட இறக்கத்துக்கு இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, சென்டர் டாட் எங்கே வரணும்னா இந்த ஷோல்டர் சென்டராக பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா சென்டர் டாட்டு கரெக்டாக இருக்கும். இப்போது இது இப்படி இப்போ ஷோல்டரோட அளவு இந்த பக்கமும் இந்த பக்கமும் 1 1 சென்டிமீட்டர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் ஷோல்டர் வந்து இப்படி இன்ச் டேப்பில் அளந்துக்கோங்க. 4 இன்ச்சஸ் வருதோ அப்போ 2 இன்ச்சஸ் சென்டர் பாயிண்ட்டு. அடுத்து நம்ம இங்கேருந்து இங்கே கீழே வைக்கிறோம். சென்டரில் வச்சு ஷோல்டர் இங்கே வருதுங்களா, இங்கே வருதோ, அதோட இறக்கம் இங்கே வருது. இது அதோட அளவு. அதிலிருந்து எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இங்கே நெக்கோட இறக்கம். நெக்கு வந்து அப்படியே இந்த பாக்ஸ்குள்ளே நீங்கள் எந்த நெக்கு வேணுமோ அதை ட்ரா பண்ணிக்கோங்க. இப்படி வச்சு அந்த பெல்ட் இருக்கு இல்லைங்களா, இப்படி மடிச்சுக்கோங்க. இங்கே 1 சென்டிமீட்டரை இறக்கிக்கோங்க மேலே. இங்கே இப்படி வச்சு இது அளவு, அந்த அளவுலேருந்து 1 சென்டிமீட்டரை இறக்கிக்கோங்க. இந்த அளவுலேருந்து 1 சென்டிமீட்டர் தையலுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்த இறக்கம் இங்கேருந்து 1 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிட்டு அங்கே கொண்டு வாங்க. இங்கே இழுத்து வச்சு இந்த இடத்துல இருந்து 1 சென்டிமீட்டர் கீழே இறக்கிக்கோங்க. இப்போ இங்கே இருக்கு இல்லைங்களா, அங்கே இருந்து இந்த இடம் வந்து அதோட அளவு, அதுல இருந்து நீங்க 1 இன்ச்சஸ் கீழே இறக்கிக்கோங்க. இது கொஞ்சம் இப்படி கர்வ் பண்ணிக்கோங்க, அதை டச் பண்ணி வளைவு, சரிங்களா? இப்போ கர்வ் பண்ணிட்டேன். இது இன்னும் இப்போதான் ரொம்ப முக்கியமானது. இது பேக்கு ஃப்ரண்ட்டு நம்ம எடுத்தாச்சு, அவுட்லைன் போட்டுட்டோம், பெல்ட் எடுத்துட்டோம். பெல்ட்டோட இறக்கம் இங்கே இருந்தால் 3 இன்ச்சஸ் ஓகேங்களா. இங்கே வந்து சென்டர், அடுத்து 1 இன்ச்சஸ் சென்டர் டாட் கிட்ட வந்துடுத்துங்களா. அடுத்து 1 இன்ச்சஸ், இதுக்கு அடுத்து ஒரு 1/2 இன்ச்சஸ். கட்டோரி ப்ளவுஸு இப்போ நம்ம பார்க்குறது. இந்த நெக்கிலிருந்து 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சென்டரில் வச்சு இந்த இடத்துல 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இதுதான் நமக்கு இப்போ இந்த இடத்துல கப் ஷேப் நம்ம கொண்டு வரணும்னா இந்த இடத்துல இருந்து வளைஞ்சு இந்த 1/2 இன்ச்சஸ் தையலுக்கு நம்ம கட் பண்ணுறது இந்த இடம் கட்டிங் ஆகும். இங்கேருந்து 3 இன்ச்சஸ் டாட் பிடிக்கணும். கட்டோரி மாடல் ப்ளவுஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 3 கட்டிங், 2 கட்டிங், சிங்கிள் கட்டிங் சொல்லிட்டு கட்டோரி ப்ளவுஸ் வந்து மாடல் இதுதான்.
இப்போ இங்கே இந்த கர்வ், சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியுதா? இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அவுட்லைன் கட் பண்ண போகிறோம். அவுட்லைன் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டாக பிரித்து எடுத்து ஃப்ரண்ட்டு பேக்குன்னு பிரிச்சுக்கோங்க. நெக்கு இன்னும் ட்ரா பண்ணல. இப்போ நெக்கு இந்த பக்கம் ட்ரா பண்ணிக்கலாம். கட்டோரி ப்ளவுஸ்க்கு ரவுண்ட் நெக் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பாட் நெக் போடுறேன் நான் ஃப்ரண்ட்டுக்கு. பாட் நெக் போட்டுட்டேன் ஃப்ரண்ட் நெக்குக்கு. இப்போ இதை வந்து இந்த ஸ்லாண்டிங் லைன்லேருந்து அப்படியே கொண்டு வந்து அப்படியே கட் பண்ணிக்கோங்க. வந்து கரெக்டாக அந்த டாட் அளவெல்லாம் எல்லா ப்ளவுஸ்க்கும் நீங்கள் போட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு பதிவிலும் நான் இதை தான் சொல்கிறேன். இப்போ இதை நல்லா கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ பாட் நெக்கு இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. பாட் நெக்கு எனக்கு லோ வந்து ரொம்ப பிடிக்காதுங்க. அதனால் நான் லோ வந்து நான் 5 இன்ச்சஸ் தான் நெக்கோட இறக்கம் வச்சுருக்கேன். உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா நீங்கள் கூடுதலாக இறக்கி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பவுமே நெக்கு வந்து எடுத்தோடனே பெரிய அளவு கட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து பெருசாக நம்ம கட் பண்ணிட்டோம்னா அதை வந்து நம்ம சின்னதாக நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக பண்ணுறதுக்கு நமக்கு ஒர்க்கும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சில டைம் வந்து சில நெக்குக்கு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் புதுசாக பிகினர்ஸ் வந்து நெக்கோட அளவு 5.5 அப்படின்னீங்கன்னா நீங்கள் 5 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டி பாட்டு, இது ஒரு பாட்டு. இது எப்படி ஸ்டிச் பண்ணணும்னா முதல்ல வந்து இந்த டாட்டை வந்து இப்படி பிடிச்சி தச்சுக்கணும். நம்ம இப்படி டாட்டை வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி இப்படி திருப்பிட்டு நம்ம இங்கேருந்து இங்கே ஜாயின் பண்ணணும். அப்படி திருப்பிடுங்க. திருப்பிட்டு இதையும் இதையுமே நீங்கள் ஜாயின் பண்ணணும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இந்த கட்டோரி மாடல். இது ஃப்ரண்ட்டு. பேக்குக்கு வந்து நெக்கு எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன்.
பேக்குக்கு வந்து நான் அடையாளம் வச்சுருக்கேங்க. இந்த இடம் கட்டிங் கொடுத்துருக்கேன். இப்போ இறக்கம் மட்டும் நம்ம வைக்கணும். எவ்வளோ இறக்கம் வேணும் அப்படின்றத பார்த்துக்கலாம். பேக்குக்கு 5.5 நான் வைக்கிறேன். இதில் வந்து எனக்கு ரவுண்ட் நெக்கு கொடுக்கலான்ட்டு நினைக்கிறேன். அதனால நான் இப்படி ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். பேக்கில் வேறு நெக்கு கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பேக்கு
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பெல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைடில் எனக்கு வந்து 4.5 இன்ச்சு வந்திருக்கு. இந்த பக்கம் வந்து 3.5, இங்கே வந்து 2 இன்ச்சஸ் தான் வந்திருக்கு. அதனால் நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து 3.5 இன்ச்சஸ் வரணும். நம்ம வந்து 1.5 இன்ச்சஸ் வந்து 3.5 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் இருக்கு இல்லைங்களா, பேலன்ஸ் வந்து 1.5 இன்ச்சஸ் நமக்கு தேவைப்படுது. தையலுக்கு ஒரு ஆஃப் ப்ளஸ் 2 இன்ச்சஸ் வந்து இந்த இடத்துல லென்த்து 2 இன்ச்சஸ் துணி கட் பண்ணி இந்த லென்த்துக்கு நீங்கள் கட் பண்ணுங்கள். இங்கேருந்து 1.5 இன்ச்சு கம்மியாக கட் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம டாட் பிடிக்கும்போது பட்டி வந்து இந்த அளவு தான் நமக்கு தேவைப்படும்.
கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எப்பவும் போல் ஸ்லீவ் வந்து கட்டிங் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய பழைய வீடியோ பாருங்கள். கட்டிங்ஸ் ஈஸியான மெத்தடில் கொடுத்துருக்கேன். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.